அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஶ்ரீ சுப்ரமண்ய புஜங்கம் உருவான கதை என்ன பார்க்கலாமே. ஶ்ரீ சுப்ரமண்ய புஜங்கம் என்ற பாடல் ஆதிசங்கரால் முருகனை போற்றி வடமொழியில் இயற்றப்பட்டது ஆகும். இது 32 பாடல்களால் ஆனது. முடிவில் 33வது பாடலாக நூலின் பயன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதிசங்கரர் அத்வைத கொள்கையை நாடெங்கிலும் பரப்புவதற்காக வடக்கே அபினவகுப்தர் என்ற ஒரு வேதாந்த வித்வானுடன் தர்க்கம் செய்தார். ஆதிசங்கரின் வேத ஞானத்தை கண்டு அபினவ குப்தர் பொறாமை கொண்டார். அதனால் அவர் ஆதிசங்கரர் மீது தீய ஏவல் செய்தார். ஏவலுக்கு உட்பட்ட ஆதிசங்கரர் காச நோயால் பீடிக்கப்பட்டு அவதியுற்றார். உடல் நலிவுற்ற நிலையில் ஒரு நாள் காலையில் திருக்கோக்கர்ணம் என்ற ஸ்தலத்தில் தங்கியிருந்த போது அவருடைய கனவில் சிவபெருமான் காட்சியளித்தார். சூரபத்மன் முதலிய அசுரர்களை வதம் செய்த பின் அந்த உக்கிரம் தணிய ஜெயந்திபுரத்தில், அதாவது திருச்செந்தூருக்கு ஜெயந்திபுரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு, அங்கே என் குமாரன் சண்முகன் இருக்கின்றான், அவனை தரிசித்தால் உன் பிணி நீங்கும் என்று சொல்லி ஆதிசங்கரின் கையில் திருநீரும் வழங்கினார் சிவபெருமான். தூக்கத்தில் இருந்து விழித்த ஆதிசங்கரர் தன் கையில் திருநீர் இருப்பதைக் கண்டு அதை தன் நெற்றியிலும் கைகளிலும் அணிந்து கொண்டார். உடனே தன் சித்தினால் தன் உடலை விட்டு சூட்சமமாக பிரிந்து ஜெயந்திபுரம் அடைந்து சண்முக பெருமானை தரிசித்தார். அந்த கணமே தன் உடல் சுகமடைய தொடங்குவதை உணர்ந்தார். அந்த சமயம் சண்முகநாதனின் கமல பாதங்களை ஒரு பெரிய நாகப்பாம்பு பூஜை செய்து கொண்டிருப்பதையும் கண்டார். நாகப்பாம்புக்கு வடமொழியில் புஜங்கம் என்ற பெயராகும். நெளிந்து வளைந்து பயமின்றி செல்லும் நாகப்பாம்பின் கம்பீரமான நடையை தன் மனதில் நிறுத்தி சுப்பிரமணிய புஜங்கம் என்ற பாடல்களை ஆதிசங்கரர் பாடினார். இப்படிதான் இந்த சுப்பிரமணிய புஜங்கம் உருவானது. இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நாமும் தினமும் படித்தாலும் நல் வாழ்க்கையும் முருகப்பெருமானின் ஆரோக்கியமான அருளையும் பெற்று சகல சௌபாக்கியத்தையும் நாம் அடையலாம். நன்றி, வணக்கம்.